பொதுவா நிறைய வீடுகள்ல முருங்கை மரம் இல்லாம இருக்கவே செய்யாது. அந்த முருங்கை மரத்துல என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, அதை நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம உடம்புக்கு எப்படி இம்யூனிட்டி பவர் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலுமே நம்ம அதை பயன்படுத்தாமலே இருக்கோம். அதனோட இலைகள், பூ, காயில வந்து மருத்துவ குணங்கள் அதிகமா காணப்படுது. இதுல நம்ம இன்னைக்கு முருங்கை பூவுலையும் இலையிலையும் என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். முருங்கை பூ வந்து நம்ம பயன்படுத்துறதுனால நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும், நரம்பு சம்பந்தமான வியாதிகள் வராம பார்த்துக்கிடும், கண்ணு பார்வைகளை நல்ல கிளியரா வச்சிருக்கோம், உடம்புல இம்யூனிட்டி பவர் கொடுக்கும். அதே போல முருங்கை இலையில வந்து விட்டமின் சி இருக்கு, விட்டமின் ஏ, கால்சியம், பொட்டாசியம் இப்படி பல மருத்துவ குணங்கள் காணப்படுது. இது வந்து முருங்கை இலையை பயன்படுத்துறதுனால ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், நுரையீரலை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா கொடுக்கும், செரிமானத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கும். அதே போல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா நம்ம உடம்புல கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தாவரம் உண்டு அப்படின்னு சொன்னா முருங்கை, முருங்கைப்பூ, முருங்கை இலை, அதனோட பட்டை எல்லாத்துலயுமே நல்ல மருத்துவ குணங்கள் இருக்கு. எலும்பு வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. இரும்பு சத்து இருக்கு, கால்சியம் இருக்கு. அதே போல நம்ம உடம்புல காயம் ஏற்பட்டுனா அந்த காயங்களை குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த முருங்கை இலையில இருக்கு. இப்படி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிற முருங்கைப்பூ, முருங்கை இலையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். முருங்கைப்பூவை வந்து ரெண்டு கப் தண்ணி ஊற்றி அதுல ஒரு கைப்பிடி அளவு முருங்கைப்பூவை போட்டு அதுல ஜீரகம், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணியை வடிகட்டி ஒரு சூப்பு பக்குவத்துல குடிக்கலாம். அதே போல முருங்கை இலையை வந்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இல்ல முருங்கை இலையுமே சூப்பாட்டு நம்ம பண்ணி சாப்பிடலாம். இதனால நம்ம உடம்புல நல்ல இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இது நேச்சுரலா கிடைக்கல அப்படின்னு சொன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ரூம்ல பவுடர் ஆட்டு இருக்கும். அந்த பவுடரை நம்ம வாங்கி கால் டேபிள் ஸ்பூன் வெந்நீல கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி குடிக்கலாம். இல்ல நீங்க ஊர்களுக்கு வந்தீங்கன்னா இதனோட இலையையும் பூவையும் பறிச்சு நிழல்ல காய வச்சு நம்ம டைலில வச்சு கொண்டு போயிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில நல்லா கொதிக்க விட்டு குடிக்கலாம். இல்ல ரசமாட்டு கூட பண்ணி சாப்பிடலாம்.
அப்படி இம்யூனிட்டி பவர் இருக்கிற இந்த முருங்கையை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் வராமல் நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி கொடுத்து நல்ல இம்யூனிட்டி பவரோட இருக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக பதிவு பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா யாருக்காவது ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாக அமையும். என்னோட வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. God bless you all.